சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதமாகும். இந்த நாளில் சிவபெருமானையும் நந்திதேவரையும் வழிபடுவதால் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான தோஷங்களும் துன்பங்களும் நீங்கி அளவில்லாத மகிழ்ச்சியும் நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மிக முக்கியமான தவறவிடக்கூடாத நாளாகும். இது 2025ஆம் ஆண்டின் கடைசி பிரதோஷ விரத தினமாகும். மார்கழி மாதத்தின் இரண்டாம் நாளில் புதன்கிழமையில் இந்த பிரதோஷம் விரதம் வருகிறது. அது மட்டுமல்ல, சிவபெருமானுக்குரிய பிரதோஷ விரதமும் முருகப்பெருமானுக்குரிய விசாகம் நட்சத்திரமும் ஒரே நாளில் இணைந்து வருவது கூடுதல் சிறப்புமிக்க நாளாகும். அதனால் இது முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. பிரதோஷ விரதம் என்பது சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய அற்புதமான நாளாகும். மாதந்தோறும் வரும் திரியோதசி திதியை பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் விருப்பங்கள் நிறைவேறும், அமைதியும் செல்வ வளமும் ஏற்படும், பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் வரும் பிரதோஷத்தன்று உபவாசமாக விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் பிரதோஷ வேளையில் சிவலிங்கத்திற்கு பால், சுத்தமான நீரால் அபிஷேகம் செய்து வில்வ இலை சாற்றியோ அல்லது வில்வத்தால் அர்ச்சனை செய்தோ வழிபடுவதால் ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். டிசம்பர் 17 பிரதோஷத்தை தவறாமல் கடைபிடியுங்கள். சிவபெருமான் அருள் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, நன்மை, முன்னேற்றம் ஆகியவற்றை வழங்கட்டும். உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸ் பகுதியில் பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து பிறருக்கும் பகிரவும். Bhakthi Bliss Vaibhavam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். ஓம் நம சிவாய.